Namakkal Jayam Cattle Farm நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா ஒரு இரண்டரை வருடங்களான அழகிய எருமை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த எருமை கிடாரி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பக்கத்தில் தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த எருமை கிடாரி தேவைப்பட நண்பர்கள் தாராளமாக மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாங்க. எருமை கிடாரியோட விவரங்கள் பார்த்திங்கன்னா வயது வந்து சரி இரண்டரை வருடங்கள் ஆகுதுங்க. நம்மளோட கட்டுத்தாரையிலேயே இளங்கன்றுலேருந்து வளர்ந்த எருமை. இதோட எருமை தாய் எருமையும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கறவை திறனுடைய எருமைங்க. தாய் எருமை வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து டு பன்னெண்டு லிட்டர் அளவுக்கு கறக்கக்கூடிய எருமையாக தான் இருந்தது. இந்த எருமை கிடாரியோட வயது இரண்டரை வருடங்கள் ஆகுதுங்க. இன்னும் ஒரு இரண்டு டு மூன்று மாதங்களில் பருவத்துக்கு வந்ததுன்னா தாராளமாக நம்ம சினையூசி போடக்கூடிய பருவ பக்குவத்தில் இருக்குங்க. தண்ணி தீனி எல்லாமே தெளிவாக எடுத்துக்கோங்க. எருமை கிடாரி எந்த தீனியும் கழிக்கிறது, தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, அது மாதிரி எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லைங்க. நல்ல தெளிவான கிடாரிங்க. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. அனுசரித்து கொடுக்கலாம். எல்லா வா மாவட்டத்துக்கும் வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தர முடியுங்க. மீண்டும் ஒரு முறை விவரங்கள் சொல்லிடுறாங்க. இரண்டரை வருடங்களான பல் போடாத ஒரு எருமை கிடாரிங்க. இன்னும் ஒரு ரெண்டு டு மூன்று மாதத்தில் சினையூசி தாராளமாக போடலாங்க. வயது பார்த்திங்கன்னா சரியாக ரெண்டாயிரம் வருடம் ஆகுது. தாய் எருமை நல்ல பால் வர்க்கம், நல்ல பெருங்கூட்டம், நல்ல எலும்பு கணம் இருக்கக்கூடிய கிடாரிங்க. ஓடசலோ ஓட்டையோ அது மாதிரி எதுவுமே இல்லைங்க. நல்ல எருமை கிடாரி. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது, வால் தெளிவாக இருக்குது, எல்லா பொருட்களும் இருக்கக்கூடிய கிடாரி. விற்பனை விலை முப்பத்தி மூணாயிரம் சொல்கிறாங்க. தாராளமாக அனுசரித்து கொடுக்கலாம்.